நான் வெளியூரில் வேலை பார்த்து வருகிறேன். ஜமாத் தொழுகை தவறிவிட்டால் கசரு செய்து தொழுது கொள்ளலாமா அல்லது முழுமையாகத்தான் தொழுக வேண்டுமா என்ற ஒரு கேள்வியை கேட்குறாங்க. என்ன கேட்குறாங்கன்னா, வெளியூரில் வேலை பார்க்குறாங்க, பள்ளிவாசலுக்கு ஜமாத்தோட தொழுகலான்னு போகும்போது ஜமாத் தொழுகை முடிஞ்சிருச்சு. இப்படி முடிந்த பிறகு திரும்ப நான் 4 ரக்காத் தொழுகைனா 4 ரக்காத் தான் தொழுவணுமா, இல்லை நான் கசரு செஞ்சுக்கலாமா என்ற ஒரு கேள்வியை கேட்குறாங்க. காரணம் என்னென்னா, அங்கேயே தங்கி வேலை பார்க்குறாங்க. ரொம்ப நாளாக அங்கேயே தங்கி இருப்பதனால நான் இருக்கும்போதெல்லாம் இங்கேயே இருந்து எவ்வளவு நாள் வேண்டுமானாலும் கசர் செய்து கொள்ளலாமா என்ற கருத்தில் தான் ஒரு கேள்வியை கேட்குறாங்க. ஜம்மு கசரை பொறுத்த வரைக்கும் இது மார்க்கம் நமக்கு தரக்கூடிய ஒரு சலுகை. இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்தவரை அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் இந்த மார்க்கத்தை பற்றி சொல்லும்போது இன்ன தீன யுசுர், இந்த இஸ்லாமிய மார்க்கம் என்பது இலகுவான எளிமையான ஒரு மார்க்கம், கடைபிடிப்பதற்கு ரொம்ப ஈஸியான ஒரு மார்க்கம் இந்த இஸ்லாமிய மார்க்கம். யாரையுமே ரொம்ப சோதிக்காது, சக்திக்கு மீறி யாரையும் சோதிக்க மாட்டோம் என்றெல்லாம் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இப்படி இருக்கும்போது இந்த தொழுகையை சுருக்கி தொழுவது, தொழுகையை சேர்த்து தொழுவது என்பது மார்க்கம் நமக்கு தரக்கூடிய ஒரு சலுகை. பயணத்தில் இருக்கும் பொழுது இந்த வணக்கம் நமக்கு இலகுவாக ஆகுவதற்காக, தொழுகையை நமக்கு லேசாக்குவதற்காக அல்லாஹ் இப்படி ஒரு சலுகையை நமக்கு தருகிறான். திருமறை குரானிலே அல்லாஹ் இதை பற்றி சொல்லி காட்டும் பொழுது, வ இதா தரப்தும் ஃபில் அருள், பூமியிலே நீங்கள் பயணம் செய்தால், ஃபலைஸ அலைக்கும் ஜுனாஹுன் அன் தக்சுரு மினஸ் ஸலவாத், தொழுகையை சுருக்கிக் கொள்வது உங்கள் மீது குற்றமில்லை என்று அல்லாஹ் திருமறை குரானிலே சொல்லி காட்டுகிறான். நீங்கள் பயணத்தில் இருப்பீர்கள் என்றால் தொழுகையை நீங்கள் சுருக்கி தொழுவலாம், அது உங்கள் மீது எந்த குற்றமும் இல்லை என்பதை இறைவன் தன்னுடைய திருமறை குரானிலே சொல்வதை நாம் பார்க்க முடியுது. அப்போ எந்த மாதிரியான தொழுகையை நம்ம சுருக்கி தொழுவலாம்? 4 ரக்காத்துகளாக நம்ம எந்தெந்த கடமையான தொழுகைகளை தொழுகிறோமோ அதை 2 ரக்காத்துகளாக நாம் தொழுது கொள்ளலாம். இப்போ ஃபஜ்ரு 2 ரக்காத், அதை சுருக்க முடியாது. லோஹரு 4 ரக்காத் தொழுகிறோம், அதை 2ஆக நாம் சுருக்கி கொள்ளலாம். அசரும் 4 ரக்காத், அதையும் 2ஆக நாம் சுருக்கி கொள்ளலாம். மக்ரிபு 3, அதை நம்மளால் சுருக்க முடியாது. இஷா தொழுகை 4 ரக்காத், அதை நாம் 2ஆக சுருக்கி கொள்ளலாம். இப்படி 4 ரக்காத்துக்களாக என்னென்ன தொழுகையெல்லாம் இருக்கிறதோ அதை 2 ரக்காத்துக்களாக நாம் சுருக்கி தொழுவதற்கு நம்முடைய மார்க்கம் நமக்கு அனுமதி தருகிறது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இவ்வாறு தொழுது காட்டி இருக்கிறார்கள் என்பதை பல நபிமொழிகளிலிருந்து நம்மளால் பார்க்க முடியுது. எப்போ இந்த சலுகை நமக்கு வரும்? நம்மளுடைய பகுதியிலிருந்து சுமார் 3 பர்சக், கிட்டத்தட்ட ஒரு 25 கிலோமீட்டர் தாண்டி நம்ம பயணம் மேற்கொண்டு போவோமே ஆனால் அந்த நேரத்தில் நம்மளுடைய தொழுகையை சுருக்கி கொள்வதற்கான ஒரு சலுகை நமக்கு இருக்குது. இப்போது வெளியூரில் நம்ம வேலை பார்க்குறோம், அங்கே நம்ம தங்கி இருக்கிறோம். நம்மளுடைய பகுதியிலிருந்து பல நூறு கிலோமீட்டர் தள்ளி தான் இருப்போம் நிச்சயமாக. இப்படி இருக்கும்போது நம்மளுடைய தொழுகையை நம்ம டெய்லி சுருக்கிக்கலாமா, இல்லை குறிப்பிட்ட கால அளவு அதுக்கு ஏதாவது இருக்குதா அப்படின்னா எந்த விதமான கால அளவும் இதற்கு சொல்லப்படவில்லை. அல்லாஹ்வும் சொல்லலை, அல்லாஹ்வுடைய தூதரும் இந்த நாட்களுக்கு இல்லை இந்த மாதங்களுக்கு மட்டும்தான் நீங்கள் சுருக்கி தொழுதுக்கணும், அதை தாண்டி நீங்கள் உங்களுடைய தொழுகையை சுருக்கி கொள்ளக்கூடாது, நீங்கள் முழுமைப்படுத்தி தான் ஆகணும் அப்படின்னு ரசூல்லா கட்டளை போட்ட மாதிரியும் எந்த விதமான செய்தியும் இல்லை. இந்த குர்ஆன் வசனத்திலே நீங்கள் பார்க்கும்போது அல்லாஹ் என்ன சொல்கிறான்? வ இதா லரப்தும் ஃபில் அர்த், நீங்கள் பயணத்திலே இருந்தால். எது நமக்கு பயணம்? நம்ம காரில் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறோம், அந்த ட்ராவலிங் டைம் மட்டும்தான் நமக்கு பயணமா? அல்லது நம்ம பைக்கிலையோ பஸ்ஸுலேயோ போகிற அந்த ட்ராவலிங் டைம் மட்டும்தான் நமக்கு பயணமானா? இல்லை, நம்ம பகுதியிலிருந்து நம்ம வெளியூருக்கு போகிறோம், அதுவே நமக்கு பயணம்தான். நம்ம 10 நாள் தங்கினாலும் பயணத்தில் தான் இருக்கிறோம், 20 நாள் தங்கினாலும் பயணத்தில் தான் இருக்கிறோம், ஒரு வருஷம் தங்கினாலும் பயணத்தில் தான் இருக்கிறோம். அந்த கால அளவு முழுவதுமே பயணமாகத்தான் பார்க்கப்படும். அப்போ நம்ம பயணத்தில் தான் இருக்கிறோம் என்று இருக்கும் பொழுது நாம் எவ்வளவு நாட்கள், எவ்வளவு மாதங்கள், எவ்வளவு ஆண்டுகள் அங்கே தங்கியிருக்கிறோமோ அவ்வளவு நாட்களுமே நாம் நம்முடைய தொழுகையை சுருக்கிக் கொள்வதில் எந்த விதமான தவறும் இல்லை, மார்க்கத்தில் எந்த தடையும் இல்லை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இதற்கு என்ன ஆதாரம் அப்படின்னா, சஹீஹுல் புகாரியிலே இடம்பெற்றிருக்கக்கூடிய ஒரு செய்தி 1080வது செய்தியாக இடம்பெற்றிருக்கிறது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மக்கா வெற்றியின் போது அகாமன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திஸ்அத அஷரா, மக்காவிலே 19 நாட்கள் ரசூல்லா தங்குறாங்க. அந்த 19 நாட்களுமே யக்சுரு, அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் தொழுகையை கசர் செய்து சுருக்கி தான் தொழுதாங்க என்ற செய்தியை நம்மளால் பார்க்க முடியுது. புகாரியிலே 1080வது செய்தி. 19 நாட்கள் அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க மக்காவில் தங்குறாங்க. அந்த 19 நாளுமே ரசூல்லா என்ன பண்றாங்க? தன்னுடைய தொழுகையை அல்லாஹ்வுடைய தூதர் சுருக்கி தான் தொழுகிறார்கள் என்று அந்த நபிமொழியில இருக்குது. இதை வைத்து நாம் பார்க்கும்போது அல்லாஹ்வுடைய தூதர் தங்கியிருந்த எல்லா நாளுமே என்ன பண்ணியிருக்கிறாங்க? தொழுகையை சுருக்கி தொழுதுருக்கிறாங்க. அப்போ நம்மளும் வெளியூருக்கு போகிறோம், இல்லை வெளிநாட்டுக்கு போகிறோம், வேலைக்காக போகிறோம். 1 வருஷம், 2 வருஷம், 5 வருஷம், 10 வருஷம் கூட ஆகலாம், ஒவ்வொருவருடைய வேலையை பொறுத்து. அப்படி நாம் வெளியூரிலே வெளிநாட்டிலே தங்கும்போது நாம் எவ்வளவு ஆண்டுகள் எவ்வளவு மாதங்கள் அங்கு தங்குகிறோமோ அது முழுவதும் நாம் பயணத்தில் இருப்பதாகத்தான் கருதப்படுவோம். அப்படி நம்ம பயணத்தில் இருக்கும் பொழுது எல்லா நாட்களிலும் நம்மளுடைய தொழுகைகளை நாம் சுருக்கி கொள்ளலாமா என்றால் தாராளமாக சுருக்கி கொள்ளலாம். அவ்வாறு நாம் கசரு செய்து கொள்வதில் எந்த விதமான தவறும் இல்லை. அதே சமயம் கசரு தான் கட்டாயமாக செய்யணும் அப்படின்னும் இல்லை. தொழுகையை கசரும் செய்து கொள்ளலாம். இல்லை நான் முழுமையாக தொழுவதற்கு ஆசைப்படுறேன், 4 ரக்காத் நான் தொழுகணும்னு விரும்புகிறேன் என்று யாராவது ஒருவர் நினைத்தாலும் அதிலும் எந்தவித தவறும் இல்லை. ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவங்க அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட கேட்குறாங்க, மக்காவில் உம்ராவுக்காக வந்திருக்கும் போது அல்லாஹ்வுடைய தூதரே, நீங்க தொழுகையை சுருக்கி தொழுதீங்க, நான் முழுமைப்படுத்தணும்னு நினைக்கிறேன் என்று கேட்கும்போது அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க எந்த விதமான மறுப்பையும் சொல்லலை, தாராளமாக அனுமதியை தான் அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க கொடுக்குறாங்க. அப்போது தொழுகையை சுருக்கி கொள்வதிலும் எந்த தவறும் இல்லை. இல்லை, நான் முழுசாக தொழுகணும்னு ஆசைப்படுறேன், எனக்கு நிறைய நன்மை கிடைக்கணும்னு நான் எதிர்பார்க்கிறேன், அல்லாஹ்வுக்கு நான் நிறைய நன்றி செலுத்தணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு ஒருத்தவங்க சிந்திக்கிறாங்கன்னா, நான் முழுமையாக தொழுகணும்னு ஒருத்தவங்க நினைக்கிறாங்கன்னா 4 ரக்காத்துகள் தொழுது கொள்வதிலும் எந்த விதமான தவறும் இல்லை, சுருக்கி கொள்வதிலும் எந்த விதமான தவறும் இல்லை என்பதை இந்த கேள்விக்குரிய பதிலாக நாம் சொல்லிக் கொள்கிறோம்.
الله أكبر الله أكبر.